பல தியாகங்களை தென்னிலங்கையிலே இராணுவத்துக்கு எதிரான பல சமர்களை செய்து தமிழீழ விடுதலை இயக்கம் ஒரு ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற இயக்கம். அதைவிட எங்களுடைய மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை என்பது தொடர்ச்சியாக எங்களுடைய இயக்கத்தினுடைய கொள்கையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை எங்களுக்கு ஊட்டி இன்றைக்கு அவருடைய திருவுருவ சிலையை நாங்கள் திறந்து வைக்கின்ற இந்த நிலையிலே இந்த நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கத்தின் சார்பாக என்ன செய்தி சொல்லுகிறது என்றால், நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய பூர்வீகத்தையும் காப்பாற்ற முடியாது என்பதை எங்களுடைய ஸ்ரீ அண்ணாவின் இந்த திருவுருவ சிலை பறைசாற்றுகிறது. நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களுடைய இனத்தை சிங்கள தேசத்தில் இருந்து இன்றைக்கு துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு நிலை, ஆனால் போர் சூழலுக்குள்ளே வாழுகின்ற எங்களுடைய மக்களை பூர்வீகத்தை ஒழிக்கின்ற திட்டமிட்டு செயல்படுகின்ற நிலங்களை அபகரிக்கின்ற திணைக்களங்களை வைத்துக் கொண்டு எங்களுடைய பூர்வீகம் இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்து வருகின்ற நிலை இருந்து கொண்டிருக்கின்ற போது, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஒற்றுமை என்பது இப்பொழுதும் இல்லாமல் இருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது கவலையாக இருக்கிறது. எங்களுடைய இனத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அனைத்து தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் வாயளவிலே தான் பேச்சை இனத்தின் விடுதலை என்று சொல்லுகிறார்கள் ஒழிய, இனத்தின் விடுதலை என்பதை ஒற்றுமையாக எங்களுடைய மக்கள் நேசிக்கின்ற அந்த ஒற்றுமையை செய்வதற்கான வாய்ப்பை இன்றைக்கும் நாங்கள் தவற விட்டிருக்கிறோம். எங்களுடைய அண்ணன் ஸ்ரீ சபாரத்தினம் அவர்கள் இந்த ஒற்றுமைக்காக பாடுபட்டு, ஏன் விடுதலை புலிகள் கூட இந்தியாவிலே ஒரு அணியாக இணைந்து செயல்படுகின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க படங்கள், அந்த தலைவர்கள் எல்லாம் கைகோர்த்து நிற்கின்ற படங்களை பார்க்கின்ற வகையிலே எங்களுடைய இனம் உண்மையிலே தலை நிமிர்ந்து எங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்தோடு இருக்கின்ற சூழலிலே எங்களுடைய தலைவர் இந்த ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற அந்த நிலை காரணமாக இன்றைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் ஒற்றுமைக்காக கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை எந்த விடுப்பு, அதாவது என்ன விட்டு கொடுப்பதாக இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து எங்களுடைய இனத்தையும் இந்த நிலத்தையும் காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அண்ணன் ஸ்ரீ சபாரத்னத்தினுடைய அந்த வழி நடத்தல். அதற்கு முன்பு இங்கு நான் நினைவு கூற விரும்புகின்றேன், எங்களுடைய தங்கத்துரை குட்டிமணி, ஜெகன், இன்னும் அந்த வெலிக்கடை சிறையிலே மரித்தவர்கள், இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆகவே தமிழீழ விடுதலை இயக்கம் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதற்கு எப்படி ஒத்துழைத்ததோ அதே போன்று நாங்கள் எங்களுடைய விட்டுக் கொடுப்புகளின் மத்தியிலே இந்த ஒற்றுமையை கொண்டு வருவதற்கான எந்த சவால்களையும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் மக்கள் இன்றைக்கு தலைவனற்ற மக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பெல்லாம் ஒற்றுமையான கட்சிகள் வர வேண்டும் என்று சொல்லுகின்ற வாய்ப்பைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார். ஆகவே நாங்கள் இந்த இடத்திலே திருவுருவ சிலை திறப்பு நிகழ்விலே ஒரு சத்தியம் செய்கின்றோம். எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய மக்களையும் காப்பாற்றுவதற்காக எப்படி துவக்கை ஏற்றி துப்பாக்கிகளோடு ஒரு எதிரியை, பொது எதிரியை நாங்கள் சந்தித்தோமோ அந்த சந்திப்பின் ஊடாக அனைத்து போராளிகளும் இன்றைக்கு இந்த தங்களுடைய இனம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று மறித்திருக்கின்ற அந்த தியாக சிந்தனையோடு இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை போராளிகளுடைய சிந்தனையின் ஊடாக இங்கு ஒரு சமர்ப்பணத்தை செய்ய இருக்கிறோம். எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தமிழீழ விடுதலை இயக்கம் தன்னுடைய அனைத்து விட்டு கொடுப்புகளையும் விட்டு கொடுத்து அது செய்யும், அதனுடைய கடமை தொடரும். ஏன் எல்லா கட்சிகளையும் நாங்கள் ஒன்றிணைத்து அது என்ன விடயம், போராட்டமாக இருக்கலாம், தேர்தலாக இருக்கலாம், இனி ஒரு கட்சி கூட வெளியிலே இருக்கக்கூடாது என்ற அந்த உருவாக்கத்தை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் ஒன்று, எங்களை எல்லாம் பார்த்து சில பேர் விமர்சனம் செய்கிறார்கள், ஒட்டுக்குழு என்கிறார்கள், இப்படி பல தேவையற்ற கதைகளை பேசிக்கொண்டு இருக்கிறார். நாங்கள் இன்றைக்கும் விடுதலை புலிகள் பலமாக இருக்கின்ற போது எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த வடுக்களை எல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களுடைய இனம் ஒரு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து நாங்கள் செயல்பட்டவர்கள் என்பதை நான் இன்று பகிரங்கமாக எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே நாங்கள் ஒட்டுக்குழு அல்ல, நாங்கள் தேசியத்தை நேசிக்கின்ற, தேசியத்திற்காக எங்களுடைய மக்களுடைய மண்ணுக்காக உயிர் நீத்த போராளிகள் எங்களுடைய கட்சியிலே இருக்கிறார்கள். இங்கே இந்த பொது எதிரியான சிங்கள இராணுவத்தை முதல் முறையாக நாங்கள் எங்களுடைய மக்களின் காவலராக இருப்போம் என்பதை முதல் முறையாக நாங்கள் காட்டியிருக்கிறோம். ஆகவே போராட்டத்தை பலவீனப்படுத்துகின்ற எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்யக்கூடாது என்பது எங்களுடைய கட்சியினுடைய திடமான விருப்பமாக செயல்பாடாக இருக்கிறது. நான் ஒரு முறை சொன்னேன், இன்றைக்கு பலமாக இருக்கின்ற விடுதலை புலிகளை பலவீனப்படுத்துவதற்கு யாரும் முனையக்கூடாது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டேன். அப்படியான ஒரு செயல்பாட்டிலே எங்களுடைய இந்த வவுனியா மண்ணிலே ஒரு போராட்டங்கள் நடைபெறுகின்ற போது, ஒரு தாக்குதல் நடைபெறுகின்ற போது எங்களுடைய முகாம்கள் தாக்கப்படுவதை எல்லோரும் அறிந்திருக்கிறீர்கள். எங்களுடைய போராளிகள் மரித்திருக்கிறார்கள், இராணுவம் தாக்கி, SCF தாக்கி, இப்படியான ஒரு சூழலிலே எங்களுடைய போராளிகள் ஒரு தாக்குதல் நடைபெறுகின்ற போது எங்களுடைய முகாம்கள் தான் முதல் முதல் தாக்குதலுக்கு உள்ளாக்குகின்ற ஒரு செயல்பாட்டை இந்த வவுனியா மண் கண்டிருக்கிறது. ஆகவே ஸ்ரீ அண்ணாவுடைய அந்த வழி நடத்தலிலே நிச்சயமாக எங்களுடைய தங்கண்ணா, குட்டியண்ணா, ஜெகன் இந்த சிறையிலே மறித்தவர்கள் எங்களுடைய மண்ணையும் மக்களையும் ஒரு சுதந்திரமான வாழ்க்கைக்காக தங்களை அர்ப்பணித்த அனைத்து இயக்கத்தினுடைய போராளிகளுடைய சிந்தனையின் செயல்பாடாக தமிழீழ விடுதலை இயக்கம் செயல்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.